எல்லா மாதங்களில் தான் உத்திர நட்சத்திரம் வருது. அது என்ன பங்குனி மாதத்தில் வர உத்திர நட்சத்திரத்துக்கு மட்டும் இவ்வளவு சிறப்புன்னு கேட்டீங்கன்னா, பங்குனி மாதத்தில் வர உத்திர நட்சத்திரம் அன்றைக்கு பௌர்ணமியும் ஒன்றா சேர்ந்து வரும். அந்த நாளை தான் பங்குனி உத்திரம் என்று சொல்கிறோம். இந்த பங்குனி மாதத்தில் தான் எல்லா கோவில்களிலும் திருவிழா நடக்கும். எல்லா கடவுள்களும் அந்த ஒரே நாளில் திருமணம் செய்திருக்காங்க. பல தெய்வங்கள் அவதரித்ததும் தேவர்கள் பிறந்ததும் இந்த பங்குனி உத்திர நாளில்தான். அது மட்டும் இல்லாமல் பங்குனி உத்திரம் என்று சொன்னாலே முருகனுக்கு உரியதுன்னு சொல்லுவாங்க. அதற்கு என்ன காரணம்னா, முருகப்பெருமான் தாரகாசூரனை வதம் செய்தது இந்த நாளில்தான். இதை பற்றி இப்போ பார்க்கலாம். சதியோட மரணத்திற்கு பிறகு சிவன் உலக வாழ்க்கையை துறந்து ஆழ்ந்த தியானத்தில் மூழ்கி இருந்தாரு. அவரோட தவத்தை கலைத்தா மரணம் ஏற்படுவது உறுதி என்று தெரிந்து கொண்டு யாரும் அவரை தொந்தரவு செய்ய மாட்டாங்க. இதுதான் நமக்கு சரியான நேரம்னு அதை பயன்படுத்தி கொண்ட அசுரர்கள் கடுமையான தவம் புரிந்து பிரம்மதேவர் கிட்ட இருந்தும் விஷ்ணு பகவான் கிட்ட இருந்தும் பல வரங்களை வாங்கி யாராலையும் அழிக்க முடியாத.